அண்மை காலமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொழிலதிபர் எலன் மஸ்க் இடையே வார்த்தை மோதல் தொடங்கியுள்ள நிலையில் எலன் மஸ்க் வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வெற்றிக்கு பக்க துணையாக இருந்த தொழிலதிபர் எலன் மஸ்க் அமெரிக்க பாராளுமன்றத்திலும் முக்கிய பங்கு வகித்தார். இந்நிலையில் அண்மையில் தனக்கு வழங்கப்பட்ட அரசு பொறுப்புகளில் இருந்து விலகிய எலன் மஸ்க் இனி தனது நிறுவன வளர்ச்சிக்காக மாத்திரம் பணியாற்ற உள்ளதாக தெரிவித்தார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஆனால் பிரச்சனை அதோடு முடியவில்லை. ட்ரம்ப் எப்படி இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என தம்பட்டம் அடித்து வருகிறாரோ அதே போன்று ட்ரம்பை தேர்தலில் வெற்றி பெற வைத்ததே நான் தான் என பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார் எலன் மஸ்க். இது போதாதென்று அமெரிக்காவை உலுக்கிய எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் வழக்கில் ட்ரம்புக்கும் தொடர்பு உள்ளதாக அவர் வைத்த வெடிகுண்டு தற்போது அமெரிக்க அரசியலை ஆட்டம் காண வைத்துள்ளது. அமெரிக்க நிதியாளரான ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்பவர் சிறார்களை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியதாக கைது செய்யப்பட்டு சிறை சென்றார். அங்கு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் எப்ஸ்டீன் மர்மமான முறையில் உயிரிழந்தார். அவருக்கு அரசியல் பிரமுகர்கள் பலருடன் தொடர்பு இருந்த நிலையில் இந்த மரணம் மர்மமாக தொடர்கிறது. இந்நிலையில் தற்போது ட்ரம்ப் மீது புதிய குற்றச்சாட்டை வைத்துள்ள மஸ்க் எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் ஜனாதிபதி ட்ரம்பின் பெயரும் உள்ளதாகவும் அதனால் தான் அதை அவர் வெளியிட மறுத்து வருவதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளார். இது அமெரிக்க அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.